இந்தியாவில் ஆசிரியர் கல்வி ஒன்னிலிருந்து ஐந்து வயது, அதில் மூன்று வயதில் முன்பருவ கல்வி என்று ஒரு இருக்குது. அதுதான் அங்கன்வாடி மழலையருக்கான அந்த ஒரு இது இருக்காங்க. அதுக்கடுத்து நீங்கள் நர்சரி என்று சொல்லக்கூடிய இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நர்சரி ஸ்கூல், நர்சரி என்று சொல்ல இளம் தளிர் பள்ளின்னு சொல்லுவாங்க. ஆக மூன்று வயது முடிந்து இல்லை ப்ரீ கேஜின்றது நான் சொன்னது முன்பருவ கல்வி, எல்கேஜி யூகேஜி என்று சொல்கிறோம். இது நான்கு வயது ஐந்து வயதில் இருக்கிறது. இந்த இடத்திற்கு போகக்கூடிய ஆசிரியர்களுக்கு அந்த மழலையர் பள்ளிக்கு, அந்த இளம் தளிர் பள்ளிக்கு அல்லது அங்கன்வாடிக்கு தமிழக அரசை பொறுத்தவரையில் அவர் பனிரெண்டாம் வகுப்பு முடித்திருக்க வேண்டும் இல்லையா, அதில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அவர்களை அங்கன்வாடி அல்லது ஆசிரியராக, குழந்தை மையத்தினுடைய ஆசிரியராக நியமிக்கிறார்கள். ஆனால் தனியார் பள்ளிகள், பன்னாட்டு பள்ளிகள் அதெல்லாம் அப்படின்னாக்கா நீங்கள் முறையான அதற்கென்று பார்த்தீங்கன்னா சான்றிதழ் படிப்பு இருக்கிறது, சர்டிஃபிகேட் கோர்ஸ் இருக்கிறது, பட்டய படிப்பு இருக்கிறது. சான்றிதழ் என்றால் ஆறு மாதம், பட்டயம் என்றால் ஓராண்டு. படித்து முடித்தாதான் நீங்கள் போகலாம். இதுக்கும் சில பல்கலைக்கழகங்களில் M A child care, M A child education அப்படிலாம் இன்றைக்கி வந்துருச்சு. வருகிற கல்வியாண்டில் கூட தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு டீச்சர் எஜுகேஷன் யூனிவர்சிட்டி ஒரு பள்ளி கல்வித்துறையில் ஒரு தாளை அறிமுகம் செய்கிறாங்க. பிஎட் ப்ரோக்ராமில் teach teaching of child rights. அதற்கு அவர்கள் முன்மொழிந்திருக்கிற பாடநூல் என்னுடைய பாடநூல், டீச்சிங் ஆஃப் சைல்டு ரைட்ஸ் என்கின்ற அந்த பாடநூல். என்னுடைய கல்வியியல் துறையில் நான் பெற்றிருக்கிற முனைவர் பட்டமே teaching of child rights through visual media என்பதை நான் வந்து அதில் பெற்றிருக்கேன். ஆனால் அதில் ஒரு தமிழ்நாட்டில் வந்து அந்த குழந்தைகள் கல்வியை சார்ந்து ஆய்வு செய்தவர்கள் நான் ஒரு முக்கியமான நபர் என்பதை சொல்கிறேன். அது ஒரு செய்தி. அதுக்கடுத்து இல்லையா, ஒன்றாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை இது பிரைமரி ஸ்கூல் ஆர் தொடக்க கல்வி என்று நாம் சொல்கிறோம். பிரைமரி எஜுகேஷன் அல்லது தொடக்க கல்வி சொல்கிறோம். இங்கு நீங்கள் ஆசிரியராக போகணும் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இல்லை பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆசிரியர் பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்களை அரசு நடத்துகிறது, சில தனியார் நிறுவனம் நடத்திருக்கிறது. ஆக இந்த ஒன்றாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்புக்கு இவருக்கு பின்னால் செகண்ட் கிரேட் டீச்சர், இடைநிலை ஆசிரியர் அல்லது தொடக்கப்பள்ளி ஆசிரியர் என்று அவர்களை சொல்லுவாங்க. இப்போ நீங்களாம் தொடக்கத்தில் ஓகே இருந்தது. ஆனால் இன்றைக்கு இந்த அந்த கல்வி நிறுவனத்தில் படிப்பதற்கு அந்த வந்து ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு வேலை வாய்ப்பு ஒரு காரணம். இன்னும் தொடக்க நிலையிலேயே பட்டப்படிப்பு படித்து அதில் பிஎட் பட்டப்படிப்பு படித்தவர்களும் பணி நியமனம் செய்கிற போக்கு வர்றதுனால இன்றைக்கு இவர்களுக்கு வேலை வாய்ப்பு குறைந்து கொண்டிருக்கிறது.
இந்த இரண்டாண்டு அந்த ஆசிரியர் பயிற்சி ப்ளஸ் டூ என்று சொல்லக்கூடிய பள்ளி கல்வியை முடித்து இரண்டு ஆண்டு நீங்கள் ஆசிரியர் பயிற்சி முடித்தால் தொடக்க பள்ளிக்கு ஆசிரியராக போகலாம். அது நீங்கள் முழு நேரமாகத்தான் படிக்க முடியும். அஞ்சல் வழியில் டிஸ்டன்ஸ் மோட் என்று சொல்லக்கூடிய தொலைநிலை கல்வி வாயிலாக படிக்க இயலாது. இது ஒரு செய்தி. அதற்கடுத்து ஆறிலிருந்து பத்தாம் வகுப்பை உயர்நிலை கல்வி என்று சொல்லக்கூடிய ஹைஸ்கூல் எஜுகேஷன் என்று சொல்வார்கள். பதினொன்று பன்னிரெண்டு நீங்கள் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ என்று சொல்லக்கூடிய அதை பார்த்தீங்கன்னாக்கா மேல்நிலை கல்வி என்று சொல்வார்கள். ஆக பள்ளியில் நடத்தப்படுகிற ஐந்து பாடங்கள் இருக்கிறது. மொழி பாடங்கள் தமிழ், ஆங்கிலம் தவிர்த்து கணிதம், அறிவியல், சமூக அறிவியல், வரலாறு, புவியியல் என்ற இந்த பாடங்களில் இளநிலை பட்டம் நீங்கள் பெற்றிருக்க வேண்டும். அதன் பிறகு இரண்டு ஆண்டு ஆசிரியர் பயிற்சியை நீங்கள் அந்த ஆசிரியர் கல்வியியல் கல்லூரியில் சேர்ந்து இரண்டு ஆண்டு நீங்கள் அந்த பிஎட் பட்டப்படிப்பை நீங்கள் நிறைவு செய்யணும். அப்போ தான் நீங்கள் வந்து பள்ளிக்கு ஆசிரியராக போக முடியும். ஆறாம் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்பு வரை. பனிரெண்டாம் வகுப்புக்கு நீங்கள் பதினொன்றாம் வகுப்புக்கு பனிரெண்டாம் வகுப்புக்கு நாம் ஆசிரியராக போகணும் அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் இளநிலை பட்டம் படிப்பு படித்த அதே பாடத்தில் கிராஸ் மேஜர் இல்லாமல் நீங்கள் முதுகலை பட்டமும் பெற்றிருக்கணும். போஸ்ட் கிராஜுவேஷன் படிச்சிருக்கணும். இது வந்து under graduation with B Ed, post graduation with B Ed. இப்போ அண்டர் கிராஜுவேஷன் த்ரீ இயர்ஸ், இப்போ அந்த டூ இயர்ஸ் வந்து பிஎட் ப்ரோக்ராம். அப்போ ஐந்தாண்டு முடித்தவர் தான் அந்த வேலைக்கு போக முடியும். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கான்னு சொல்லுங்கள். அதற்கு இப்போ தமிழ்நாடு அரசு என்ன கொண்டு வந்துட்டாங்கனாக்கா, இப்போ தொலைநிலை கல்வி வாயிலாக பிஎட் பட்டப்படிப்பை நடத்துகிறார்கள். யார் படிக்க முடியும்னா தமிழ்நாட்டில் ஆசிரியர் பயிற்சி அந்த ப படிப்பை இல்லையா, பட்டய படிப்பை இல்லையா, இரண்டாண்டு முடித்து ஒரு பள்ளியில் இரண்டு ஆண்டு பயிற்சி அனுபவம் பெற்றவர் மட்டும்தான் அந்த படிப்பை படிக்க முடியும். இப்போ வெளியிலிருந்து யாரும் அதை படிக்க முடியாது. அதே மாதிரி ஆசிரியர் பயிற்சி நீங்கள் நீங்கள் வந்து கல்வியியல் துறையில் சேர்ந்து அல்லது கல்வியியல் கல்லூரியில் சேர்ந்து இளங்கல்வியல்னு சொல்லுவோம், பேச்சுலர் ஆஃப் எஜுகேஷன், அதை நீங்கள் படிக்கணும்னு சொன்னாக்கா இரண்டாண்டு பட்டப்படிப்பு படிக்கணும். அது நீங்கள் முழு நேரமாக தான் படிக்க முடியும். ஒரு காலத்தில் தொலைநிலை கல்வி வாயிலாக படிப்பதற்கான வாய்ப்பு இருந்ததை இப்போது இந்திய அரசு இல்லையா, யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் அதை இப்போது எடுத்து விட்டார்கள். ஆக முழு நேரமாக தான் படிக்க முடியும். அதற்கடுத்து இந்த தொடக்க பள்ளிக்கும் இல்லையா அல்லது வந்து பள்ளி கல்விக்கும் ஆசிரியராக போகக்கூடிய போகக்கூடியவர்களை உருவாக்கக்கூடிய நிறுவனங்களில் மொத்தம் மூணு நிறுவனம் சொல்லுவாங்க. ஒன்று தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களை உருவாக்கக்கூடிய ஆசிரியர் பயிற்சி நிறுவனம், இரண்டாவது பள்ளிக்கு செல்லக்கூடிய ஆசிரியர்களை உருவாக்கக்கூடிய கல்வியியல் கல்லூரிகள், மூன்றாவது பல்கலைக்கழகங்கள். அதுதான் வந்து முதுகலை பட்டப்படிப்பை நீங்கள் முதுமானின்னு சொல்கிறீங்க இல்லையா, மாஸ்டர் ஆஃப் எஜுகேஷன், அந்த அதை கொடுக்கக்கூடியது பெரும்பான்மை பல்கலைக்கழகங்களாக இருக்கும்.
சில கல்லூரிகளும் அந்த இருக்காங்க. அதுக்கு நிறைய கிரைட்டீரியா இருக்குது. அது அந்த நடத்தணும்னா இரண்டு ஆண்டு. அப்போ அந்த படிப்பும் இரண்டு ஆண்டு. ரெண்டாயிரத்தி பனிரெண்டு வரை இங்கே இருப்பதைப் போல தான் ஓராண்டு அந்த பிஎட் பட்டப்படிப்பு இருந்தது. அதுக்கடுத்து முதுகலை பட்ட படிப்பும் ஓராண்டு இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் அந்த teacher education programme B Ed கோர்ஸை வந்து இரண்டாண்டாக மாற்றிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து இரண்டாண்டாக மாற்றிட்டாங்க. அப்போ இந்த எம்எட் முடித்தவர்கள் ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்களில் விரிவுரையாளராக, இப்போ நீங்கள் இந்த நிறுவனம் இருக்கு இல்லையா, நம்ம நிறுவனங்களுக்கு விரிவுரையாளராக அவர்கள் போகலாம். கல்லூரிக்கு போகணும், பல்கலைக்கழகத்துக்கு போகணும். கல்லூரிக்கு போகும்போது அங்கே மூன்று நிலையில் சொல்லுவாங்க. இப்போ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், அசோசியேட் ப்ரொஃபஸர், ப்ரொஃபஸர்னு சொல்லுவாங்க. இப்போ உதவி ஆசிரியர் பனிரெண்டு ஆண்டுகள் அவர் பணி செய்யணும். அதில் நான்கு நிலைகள் இருக்கிறது. Band one, band two, band three அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அதுலேருந்து பன்னிரெண்டு ஆண்டுகள் முடித்த பிறகு தான் ஒருத்தர் அசோசியேட்டாக இணை பேராசிரியராக முடியும். அதில் மூன்று ஆண்டு முடித்த பிறகு தான் ஒருத்தர் பேராசிரியராக முடியும் அப்படின்ற ஒரு படிநிலைகள் இருக்கிறது. அப்போ இந்த கல்லூரிக்கு பேராசிரியர் போகணும்னாக்கா அவர் தன்னுடைய முதன்மையான பாடம் மேஜர், உதாரணமாக உங்களுடைய மேஜர் தமிழ் அல்லது கணிதம் அப்படின்னு வச்சிங்களா, அதில் முதுகலை பட்டம் பெற்றிருக்கணும். அதில் ஐம்பத்தைந்து விழுக்காடு இருக்கணும். எம்ஃபில் பட்டம் ஏற்கனவே இருந்தது, அது இந்த கல்வி ஆண்டிலிருந்து அந்த பட்டத்தையும் அங்கே நீக்கிவிட்டார்கள். இதை தெரியாமல் எங்கேயும் சேர்ந்துட போறீங்க. M Phil, master of philosophy in education or any subject any discipline, அந்த அந்த இதை சிஸ்டத்தை அபாலிஷ் பண்ணிட்டாங்க. எம்ஃபில் ப்ரோக்ராம் எனக்கு கிடையாது. இப்போ நீங்கள் படிக்கிறீங்க இல்லையா, ஃபோர் இயர்ஸ் ஆனர்ஸ், அதை கொண்டுட்டு வராங்க. ஃபோர் இயர்ஸ் ஆனர்ஸ் முடித்த ஒருத்தர் வந்து டைரக்டாக பிஹெச்டி பண்ணலாம் என்பது புதிய கல்விக் கொள்கையினுடைய நடைமுறை. அது புதிய கல்விக் கொள்கை இன்னும் தமிழகத்தில் நடைமுறையில் வரல, சில மாநிலங்களில் இன்றைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சி செய்கிற அந்த ஒன்றிய அரசு ஆள்கிற மாநிலங்களில் அது நடைமுறைக்கு வந்திருக்கிறது. இப்போ முதுகலைக்கு போக தேவையில்லை, நேரடியாக நான்காண்டு பிஏ ஆனர்ஸ் பிஎஸ்சி ஆனர்ஸ் முடித்தவங்க நேரடியாக பிஹெச்டிக்கு போகலாம். ஆனால் எது அதில் வந்து நீங்கன்னா அந்த பிஏ ஆனர்ஸில் நீங்கள் என்ன முதன்மை பாடம் எடுத்தீர்களோ, சில பேர் டபுள் மேஜர் ட்ரிபிள் மேஜர் அப்படிலாம் இருக்கும், அதெல்லாம் இல்லாமல் அது சிங்கிள் மேஜர் ஒரு பாடத்தில் அதில் குறைந்தபட்சம் நீங்கள் ஐம்பத்தைந்து விழுக்காடு மதிப்பெண் பெற்றிருந்தால் இப்படி அயலகத்தை சார்ந்தவர்கள் நுழைவுத் தேர்வு இல்லாமல் இடஒதுக்கீடை பின்பற்றாமல் அவர்கள் நேரடியாக சேர்த்து கொள்ளப்படுவார்கள். இப்போது ஒரு சட்டத்தை மத்திய அரசு பிறப்பித்திருக்கிறது. ஒவ்வொரு ஆசிரியரும், பல்கலைக்கழக கல்லூரி ஆசிரியர்கள், இந்த ஆய்வு மாணவர்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்கள் இரண்டு அயலக மாணவர்களை அவர்கள் கூடுதலாக சேர்த்து கொள்ளலாம். இப்போ நான் பேராசிரியர்னாக்கா நான் எட்டு பேரை வழிகாட்டலாம், இணை பேராசிரியர்னா ஆறு பேருக்கு வழிகாட்டலாம், உதவி பேராசிரியர்னா ரெண்டு பேருக்கு வழிகாட்டலாம் என்று இருந்த விதியில் இன்னும் கூடுதலாக இரண்டு அயலக மாணவர்கள் என்ஆர்ஐ ஸ்டூடெண்ட்டை நீங்கள் சேர்த்து வழிகாட்டலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு ஐம்பத்தைந்து விழுக்காடு என்பது அது கட்டாயம். நீங்கள் முதல் நிலை வகுப்பில் தேர்ச்சி பெற்றிருக்கணும், இல்லை என்று சொன்னால் இரண்டாம் வகுப்பிலாவது தேர்ச்சி பெற்றிருக்கணும். ஃபிஃப்டி ஃபைவ் அண்ட் எபோவ் சொல்லுவாங்க. அதை எதுவும் என்ன செய்ய மாட்டாங்கன்னா ரவுண்ட் பண்ண மாட்டாங்க. அது ரொம்ப முக்கியமானது. அப்புறம் உங்களை போன்ற அயலகத்திலிருந்து வரக்கூடியவர்கள் whether this degree is equivalence, equivalence certificate, இணை சான்றிதழ் கேட்பாங்க. இது இந்தியாவில் வழங்கப்படக்கூடிய அந்த பட்ட படிப்புக்கு இணையானதா, இளங்கலை பட்ட படிப்புக்கு இணையானதா, முதுகலை பட்ட படிப்புக்கு இணையானதா அப்படின்னு பார்ப்பாங்க. அதுக்கு இந்தியன் யூனிவர் இந்தியன் யூனிவர்சிட்டி அசோசியேஷன் இருக்கிறது. அங்கே நம்ம விண்ணப்பித்து நீங்கள் இணைய வழியாகவே அதற்கான அங்கீகாரத்தை நீங்கள் பெற முடியும். இப்போ நான் பதிவாளராக இருந்திருக்கிற பொழுதும் சரி, ஆட்சிக்குழு உறுப்பினராக இருந்திருக்கிற பொழுதும், புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய தமிழர்கள் வருகிற போதெல்லாம் அவர்களுக்கு தங்குவதாக இருக்கலாம், சேர்க்கையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சர்வேஸ்வரா போன்றவர்களுக்கு ஒரு சில இது தெரிந்திருக்கும். எதுவாக இருந்தாலும் முன்ன நின்று அவருடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நபராக நான் இருந்திருக்கிறேன், முன்னுரிமை கொடுத்திருக்கிறேன். ஆனால் இங்கிருந்து நிறைய பேர் படிக்கிறாங்க, அதனால் அவங்களுக்கு வேலைக்கு வந்திருக்கிறாங்க. அது ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். ஒரு மாணவனுக்கு இன்றைக்கு விடிந்தால் காலை திருச்சியிலேருந்து விமானம் பிடிக்க வேண்டும். அவர் போராடி பார்த்து விட்டார். அவருக்கு வந்து சான்றிதழ் கேட்டு இங்கே அவர் வந்து அரசு அனுமதி பெற்று வந்திருக்கிறார். அவருடைய அந்த பட்டச் சான்றிதழ் இருந்தால்தான் அவர் இங்கே வந்து பணியில் சேர முடியும், அவருடைய பணி காப்பாற்றப்படும். ஆனால் இவர் அந்த அலுவலகத்தில் போராடிட்டு கடைசியாக என்கிட்ட வரார். வந்த உடனே நான் வந்து என்னப்பா பிரச்சனைன்னு கேட்டேன். உடனே சொல்லி அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எல்லாரும் என்னுடைய அறைக்கு அழைத்து அவர்களுக்கு ஒரு மூன்று மணி நேரம் அவகாசம் கொடுத்து, சரியாக என்னுடைய இந்த அறைக்குள் நீங்கள் ஒரு ஆறு மணிக்குள் உங்களுடைய சான்றிதழ்கள் எல்லாம் கொடுக்கணும். இல்லை சார் அவர் இல்லை, அவர் அந்த கிளர்க் இல்லை, இந்த கிளர்க் இல்லை, அவர் சரி பார்க்கணும், இவரை செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் முடிச்சு சாக்கு போக்கு சொல்லாத வேலையை முடியும், அவருடைய எதிர்காலம் அது, நீ வந்து சாக்கு போக்கு சொல்லாத சொல்லி முடித்து அவருக்கு அந்த சான்றிதழை வாங்கி கொடுத்து அவரை அனுப்பி வைத்தேன். அவர் இன்றைக்கு ஒரு பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இருக்கிறார். அது மாத்திரம் இல்லாமல் அவர் வந்து அந்த பட்டச்சான்றிதழ் பெறணும். இவன் எதுவுமே சொல்லலை அவருக்கு. அவர் வந்து அவருக்கு டிகிரி சர்டிஃபிகேட் வரும்னு அவர் இருக்கிறார், வரலை. இங்கே நெருக்கடி கொடுக்குறாங்க. அப்புறம் எனக்கு அவர் அடிக்கிற எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொள்றார். என்னையா பிரச்சனை கேட்டால், சார் அவர் பணமே கட்டலைன்றார். சரி, அவர் பணம் கட்டலை, பணம் கட்டுறதுக்கான தகவலை நீ சொன்னியா அவருக்கு? நான் சொல்லலை. சொல்லாமல் எப்படியா பணம் கட்டுவார்? உதவுறதுக்கு இருக்கிறியா? இந்த பதவி என்பது நான் பிறருக்கு உதவுவதற்கு தான் என்று நினைக்கிற பொழுதுதான் நீ உயர்ந்த அதிகாரியாக உயர முடியும்.
அதான் இன்றைக்கும் வந்து சொல்லுவாங்க, இந்த பதவி என்பது பிறருக்கு உதவுறதுக்காக. அப்போ நான் என்னுடைய அப்படியே என்னுடைய கைப்பை மணி பர்ஸ் எடுத்து கொடுத்து ஆயிரம் ரூபாய் எடுத்து கொடுத்து என்னுடைய உதவியாளர் அழைத்து பணம் கட்ட சொல்லி உடனே பணம் கட்டி அந்த சான்றிதழை வாங்கி அங்கிருந்து நாங்கள் நகல் எடுத்து அவருக்கு மின்னஞ்சல் மூலமாக அனுப்பி வைத்தேன். இன்றைக்கு அவர் வந்து அவ்வளோ பெருமிதமாக சொல்வார். இது மாதிரி நான் நிறைய சம்பவங்கள் சொல்லுவோம். அயலகத்தில் வரக்கூடிய மாணவர்களுக்கு நீங்கள் தங்குவதில் இல்லை அங்கே அங்கே வந்து அதற்கான அனுமதி பெறுவதில் இல்லை நிறைய நிறைய வந்து சிக்கல் இருக்குது. புரிதல் இல்லாமல் எல்லாரையும் ஐரோப்பியக்காரனை பார்க்குற மாதிரி இலங்கைக்காரனையும் பார்ப்பான். புரியுதா உங்களுக்கு? நான் சொல்லுவேன், வாழ்க்கை என்பது ஒன்றுதான். பயன்படுத்திக் கொள்வதல்ல வாழ்க்கை, பிறருக்கு பயன்படுவதுதான் வாழ்க்கை. நிபந்தனை இல்லாத அன்பும் எதிர்பார்ப்பு இல்லாத உதவியும் தான் உங்களை பிறருடைய மனதில் இடம்பெறச் செய்யும். நிபந்தனை இல்லாத அன்பு, எதிர்பார்ப்பு இல்லாத உதவி. அதனால எந்த இப்போது கூட துணைவேந்தர்கள் ஏதாவது யாருக்காவது வேலை தேவையா, ஏதாவது பிரச்சனையா, அல்ல ஏதாவது ஏதாவது இருந்தாலும் சொல்லும், நீங்கள் போய் அவரை பாருங்க, சார் ஏதாவது வழிகாட்டுவார், சார் ஏதாவது சொல்லுவார், என்னிடத்துல அனுப்பி வைப்பார்கள். இப்போது நான் வந்து அந்த பொறுப்பில் இல்லை, இருந்தாலும் கூட அனுப்பி வைப்பார்கள். என்னன்னா, வாழ்கிற ஒவ்வொரு நிமிடமும் உங்களுடைய வாழ்க்கை எப்போது அர்த்தமுள்ளதாக மாறும். தோழர்களே தெரிந்து கொள்ளுங்கள். என்னோட வயசுல மூத்தோர் அண்ணன் மதுசூதன்லாம் இருக்கிறாங்க. நான் இயல்பாகவே மேடைகளிலே எல்லோரையுமே தோழர்களே தோழர்களே என்று சொல்லி அழைத்ததுனால் எனக்கு இயல்பாகவே அது வருகிறது. அண்ணன்லாம் தவறாக எடுக்கக்கூடாது. எல்லோருமே தோழமை என்பது சமத்துவமானது இல்லையா, பொதுவானது. வயது, படிப்பு, பதவி என்ற வேறுபாடும் இல்லாமல் எல்லோரையும் ஒன்றாக இணைத்து பார்க்கக்கூடிய ஒரு பார்வை. அதனால் நான் என்னுடைய மாணவர்களை தோழர் என்று அழைப்பேன். நான் பதிவாளராக இருந்த போதும் தோழர் எனக்கு நாளைக்கு ஒரு நாள் விடுப்பு வேணும்னு பையன் சொல்லுவான், சரிங்க தோழர் அப்படின்னு. அது ஒரு வேலை. ஆக எப்போதும் உங்களுடைய வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறும் என்று சொன்னால் நீங்கள் பிறருக்காக வாழ்கிற போதுதான். தனக்காக வாழ்பவனை இந்த உலகம் மறந்து விடுகிறது. எவன் பிறருக்காக வாழ்கிறான அவர்களை ஒருபோதும் உலகம் மறப்பதில்லை. நான் சொன்னேன் அல்லவா, சிலர் வரலாற்றில் பிறக்கிறார்கள், சிலரால் தான் வரலாறே பிறக்கிறதுன்னு சொன்னேன். அப்போ கல்லூரிக்கு நீங்கள் போகணும்னு சொன்னால் முதுகலை பட்டம் உங்கள் பாடத்தில் முதன்மை பாடத்தில் எம்எட் பட்டப்படிப்பு, அதுக்கடுத்து பிஹெச்டி அது இருக்கணும். படிக்கணும்னு சொன்னால் முதுகலை பட்டம், அதில் ஐம்பத்தைந்து விழுக்காடு இருந்தால் போதான் நீங்கள் படிப்பை தொடரலாம். வேறு ஏதாவது இதை ஒட்டி எனக்கு நான் சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். இது இல்லாமல் ஸ்பெஷல் பிஎட் ஒன்று இருக்குது. அது என்னன்னாக்கா டிசேபிள்டு சில்ட்ரன், கற்றல் குறைபாடு உடைய குழந்தைகள், அவங்கள கூட இப்போ என்ன சொன்னால் இன்க்ளூசிவ் எஜுகேஷன், அவர்களை பொதுப்பள்ளியிலே அவர்களையும் உள்ளடக்கி நீங்கள் சொல்லித்தரணும், அவங்கள தனியாக பிரிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இன்னொன்று, இந்த மாற்றுத்திறனாளிகள் டிசேபிள்டு சில்ட்ரன், வாய் பேச முடியாத, காது கேட்காத, பார்வை திறனுடைய குழந்தைகளுக்கு நான்காண்டு பட்டப்படிப்பை இந்த ஆண்டு அறிமுகம் செய்கிறாங்க. அதாவது உங்களுடைய பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்து பட்டப்படிப்போடு கூடிய பிஎட் பட்டப்படிப்பை வருகின்ற கல்வி ஆண்டிலிருந்து இந்தியா முழுவதும் நடைமுறைப்படுத்துகிறார்கள். ஆக மூன்று நிலை இருக்கிறது: தொடக்க நிலை, பள்ளி நிலை, கல்லூரி நிலை, பல்கலைக்கழக நிலை ஒவ்வொன்றுக்கும் அதற்கான படிப்பு என்பது வேறுபாடு, தொழில் சார்ந்த ப்ரொஃபஷனல் டிகிரி என்று சொல்லக்கூடிய உங்களுடைய படிப்பு என்பது வேறுபாடு. இதையெல்லாம் தாண்டி இப்பொழுது எல்லாவற்றிற்கும் நுழைவுத் தேர்வு கொண்டு வந்திருக்கிறார்கள். அதிலே உங்களை நான் காப்பாற்றியிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தமிழ் பல்கலைக்கழகத்துக்கு பிஹெச்டி ரெகுலேஷன் அது வகுக்கிற பொழுது நான் அந்த பல்கலைக்கழகத்தினுடைய பதிவாளராகவும் ஆட்சிக்குழு உறுப்பினராக இருக்கிற பொழுது இரண்டு செய்திகள் இவர்களுக்கு பொருந்தாது. ஒன்று, அயலக மாணவர்களுக்கு வந்து சாதி சான்றிதழ் தேவையில்லை, நம்ம இந்தியாவில் இருப்பதைப் போல அவர்கள் அதை பெற முடியாது, அது அவங்களுக்கு ஆதார் அட்டை தேவையில்லை, இதெல்லாம் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். நுழைவுத் தேர்வு தேவையில்லை என்பதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. காரணம் என்று சொன்னால், நீ நுழைவுத் தேர்வை இங்கு இருக்கக்கூடிய முதுகலை பாடத்தின் அடிப்படையில் வினா எடுத்து நடத்துகிறாய், ஆனால் அவர்களுடைய முதுகலை பாடம் என்பது வேறாக இருக்கும். ஆகவே அவர்கள் தோற்று போவதற்கோ அல்லது அவர்கள் இந்த தேர்ச்சி பெறாமல் போவதற்கோ வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அவர்கள் அந்த முதுகலை பட்ட என்ன துறையில் சேர்ந்து படிக்க விரும்புகிறார்களோ அந்த படிப்பில் ஐம்பத்தைந்து விழுக்காடு இருந்தால் போதுமானது என்கின்ற அந்த கொள்கையை இப்போ தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய அந்த விதிமுறைகளில் பார்த்தீங்க என்று சொன்னால் அது இருக்கிறது. ஆனால் சில பல்கலைக்கழகங்களில் நுழைவுத் தேர்வு வைக்கிறாங்க. இப்போ பாரதிதாசனில் நுழைவுத் தேர்வு எழுதி தான் ஆகணும். ஆனால் நான் அதை வந்து உறுதியாக நின்று இருந்தேன். ஆனால் ஒன்றில் நான் தோற்று போனேன் என்று சொன்னால், நான் எவ்வளோ மன்றாடி பார்த்தேன், கட்டணங்கள் செலுத்துவதில் ஏதேனும் புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய தமிழர்களுக்கு அதில் விலக்களிக்க முடியுமா என்றெல்லாம் நான் போராடி பார்த்தேன். நான் ஒருவேளை துணைவேந்தராக பொறுப்பெடுக்கக்கூடிய சூழல் வந்தால் இப்படி இலங்கை தமிழர்களுக்கும் புலம்பெயர்ந்து வாழக்கூடிய தமிழர்களுக்கும் நிச்சயமாக கட்டண சலுகையில் அதற்கு நான் முன்னுரிமை தருவேன். காரணம் என்று சொன்னால், இன்றைக்கு இந்திய மாணவர் நாற்பதாயிரம் செலுத்தி ஒரு ஆண்டுக்கு படிக்க முடியும் என்று சொன்னால், நீங்கள் இந்திய மதிப்பில் கிட்டத்தட்ட எழுபதிலிருந்து எண்பதாயிரம் செலுத்த வேண்டிய சூழல் இருக்கிறது. உங்களுடைய பொருளாதார நிலை, இந்த சமூக நிலை, இந்த அரசியல் நிலை, பண்பாட்டு நிலை, வாழ்வியல் நிலையை நான் வாசிப்பின் மூலமாக அறிந்தவன், உணர்ந்தவன் என்ற அடிப்படையிலே நான் சொன்னேன் அவர்களுக்கு, இது கல்வி நிறுவனங்கள் என்பது பணம் சம்பாதிக்கிற இடமில்லை, கல்வி வழங்கக்கூடிய நிறு நிறுவனம், அறத்தை கொடுங்கள் என்று சொல்லி நான் போராடினேன். இருந்தாலும் அதிலே அவர்கள் இல்லை. காரணம் என்ன சொன்னால், இப்போ அயலக மாணவர்கள் என்று சொன்னால் உலகம் முழுவதும் அவர்கள் நினைத்து பார்க்கிறார்கள். நான் உலகம் முழுவதும் நீங்கள் நினைத்து பாருங்கள், என் தொப்புள் கொடி உருவாகிய தமிழ் சொந்தங்களை அதில் விலக்கி பாருங்கள் என்றெல்லாம் நான் போராடி பார்த்தேன். அதில் வெற்றி பெற முடியவில்லை. இன்னும் சில காலங்களில் நான் அதற்கான வாய்ப்பு இருக்கும் என்று சொன்னால் அதில் நான் வந்து கையெழுத்திடுகிற சில கோப்புகளின் முதன்மை கோப்பாக இது இருக்கும் என்று நான் சொல்கிறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கேளுங்க. எனக்கு தெரிந்த வரையில், என் அனுபவத்துக்கு எட்டிய வரையில் உங்களோட சில கருத்துக்களை நான் பகிர்ந்து கொண்டேன். இப்போ ஏதாவது இந்திய கல்வி முறை, ஆசிரியர் கல்வி முறை அல்லது இந்த கல்வி முறை சார்ந்த உங்களுக்கு ஏதேனும் ஐயம் இருந்தால் கேளுங்க, நான் சொல்கிறேன்.